கத்திற்கு ஸ்தோத்ரம் காலை மன்னா நம்மை நாமே வெறுமையாக்கி கொள்வதின் ஆசீர்வாதம் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும் உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே ரெண்டு குருந்தியர் எட்டு ஒன்பது தங்களுக்கு அருமையானவையாக தாங்கள் பேணி காத்து வந்த தங்கள் உடைமைகளையும் தாங்கள் மிகவும் அதிகமாக நேசித்து வந்தவர்களையும் கர்த்தருக்கென்று தத்தம் செய்து தங்களை வெறுமையாக்கி கொண்ட பரிசுத்தவான்கள் பலர் பழைய ஏற்பாட்டு காலத்திலும் கூட இருந்தனர் ஆபிரகாம் தன்னுடைய வீட்டையும் தன்னுடைய தேசத்தையும் தன்னுடைய உறவினர்களையும் திரிது காலத்திற்கு பின்னர் தனக்கு மிகவும் பிரியமான குமாரனாகிய ஈசாக்கையும் கூட பிரதிஷ்டை செய்யும்படி தேவனால் அழைக்கப்பட்டான் அவன் தேவனுக்கு கீழ்ப்படிந்து அதன் விளைவாக அநேகருக்கு ஆசிர்வாதமாக மாறினான் யோசேப்பு தன்னை மிகவும் அதிகமாக நேசித்து வந்த தன்னுடைய தகப்பனையும் தன்னுடைய வீட்டையும் தன்னுடைய தேசத்தையும் முடிவாக தன்னுடைய நற்பெயரையும் கூட இழக்க வேண்டியதாயிற்று கர்த்தர் தம்மையே முழுமையாக நமக்கு எந்தெண்டைக்குமாய் கொடுக்க விருப்பமுள்ளவராய் இருப்பதால் நாம் நமக்கு விருப்பமானவை என பேணி வைத்திருக்கும் பொருட்களையோ அல்லது நமக்கு அருமையான மனுஷரையோ சிறிது விட்டு எடுத்துக்கொள்வதின் மூலம் அவர் நம்மை சோதித்து பார்க்கக்கூடும் அவர் இவ்விதம் செய்யும் போது அது நாம் அவரோடு நெருங்கி சஞ்சரிப்பதை பாதிக்குமா அது நம்மை நம்பிக்கையற்ற நிலைக்கு தள்ளிவிடுமா ஒரு கணம் சிந்தனை செய்ய வேண்டும் நாம் நம்மை வெறுமையாக்குதல் அல்லது பிரதிஷ்டை செய்தல் நமக்கு நன்மை பயப்பதோடல்லாமல் அதர் அநேகருக்கும் நம்மை ஆசிர்வாதமாக்குகிறது பிரதிஷ்டையினால் நாம் தரித்திரராக மாறும் நாம் மற்றவர்களை ஐஸ்வர்யவான்களாக அதாவது விசுவாசத்திலும் கிருபையிலும் மற்றும் பல ஆசீர்வாதங்களிலும் வான்களாக மாற்றுகிறோம் அப்படியெனில் ஒருவன் தமக்கு ஊழியம் செய்ய விரும்பினால் அவன் தனக்கு உண்டான யாவற்றையும் வெறுத்து விட்டுவிட வேண்டும் என்று இயேசு கூறியதில் வியப்பு ஒன்றுமில்லையே லூகா பதினான்கு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு முப்பத்தி மூன்று வசனங்கள் இக்கடைசி நாட்களில் தங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் விட்டு தம்மை பின்பற்றும்படி கர்த்தர் அநேகரை அழைத்திருக்கிறார் அவர்களை கொண்டு மற்றவர்களை ஐஸ்வரியமாக ஆசிர்வதிக்கும்படியாகவே அவர் அப்படி செய்கிறார் தேவ கர்த்தருடைய சத்தத்தை உன்னால் கேட்க முடிகிறதா கர்த்தாவே இதோ அடியேன் இருக்கிறேன் என்னை உபயோகியும் என்று நீ சொல்லுவாயா Amen.